Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வெங்கடேஷ் வந்து எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வந்து சொல்கிறாப்புல, மாலதியும் நம்ம அறிவழகனும் காதலிச்சது எல்லாம் உண்மைதான், இதை நான் சொல்லியே ஆகணும்னு சொன்னோன்னே அறிவழகனுக்கு ஒன்றுமே புரியல. ரத்னா வந்து கடுப்பாயிட்டாங்க. இவன் பொய் சொல்கிறாங்கிற மாதிரி ரத்னா வந்து கத்துறாங்க. சண்முகம் வந்து அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அமைதியாரு, உனக்கு இருக்கிற கோவமோ ஆத்திரமோ எனக்கும் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாப்புல நம்ம ரத்னாவும் சண்முகமும். ஆமாங்க, இது எல்லாம் உண்மைதான், மாலதி யார் சொல்லியும் வரலை, எனக்கு நல்லாவே தெரியும், ஏமாத்தினது அறிவழகன் தான் சொல்லி எல்லா பழியும் தூக்கி அறிவழகன் மேலே வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல சண்முகம் பொறுத்து பொறுத்து பார்த்தாப்புல. அதுக்கப்புறமேட்டுக்கு அவரால் கோவத்தை சுத்தமாக அடக்கவே முடியல. அந்த இடத்துல உடனே பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிற பெஞ்ச் இருக்குல்ல, அதை வந்து லைட்டாக வந்து தூக்குறாப்புல, லைட்டாக உடையுது. சண்முகம் கோவப்பற்றாத, அமைதியாயிரு, நம்ம மற்றவனை நம்பினது தப்பு தான், அதுவும் குறிப்பாக இவனை நம்பினது தப்பு தான். எப்படின்னு இவன் மன்னிப்பெல்லாம் என்கிட்ட கேட்டானே, இவன் திருந்திட்டான்னு நினச்சேன், ஆனால் திருப்பியும் நம்ப வச்சு நமக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டானே அப்படின்னு சொல்லும்போது சில பேரை நம்பினது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக கோவப்பட்டு சண்முகத்தால் அமைதியாக இருக்க முடியல. வேக வேகமாக வராங்க அந்த இடத்துல. ஏன்னா திசை திருப்பிட்டாப்புல வெங்கடேசன் சொல்லிட்டு வெங்கடேசை எல்லாரும் முன்னாடியும் கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. டே, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, என் தங்கச்சி வாழ்க்கையிலேயே வந்து பர்ஃபார்ம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லும் போது இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிற சிவனாண்டிக்கு என்னடா இந்த விஷயத்தை நம்ம எப்படி வந்து சால்வ் பண்ண போகிறோம்னு தெரியாமல் இருந்துச்சு. இவன் என்ன நமக்கு சாதகமாக வந்து பேசுகிறான், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, இங்கே வேற ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்குதுன்னு சிவனாண்டி நல்லாவே புரிஞ்சுக்கிறாரு. இது எல்லாமே சண்முகம் சொல்லி தான் இங்கே வெங்கடேஷ் வந்து இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி நமக்கு காட்டுறாங்க. வெங்கடேஷும் நம்ம சண்முகமும் கோர்ட்டுக்குள்ளே சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப இது எல்லா நீதிபதி ஐயா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சண்முகம், உனக்கு எதிராக நான் எப்படிப்பா வந்து சொல்ல முடியும், நான் தான் திருந்திட்டேனே. டேய், நீ திருந்திட்டேன்னு நல்லாவே தெரியும்டா, ஆனால் இங்கே என்ன பிரச்சனை தெரியுமா, நீ அறிவழகனுக்கு சாதகமாக பேசுனா அங்கே என்ன ஆகும், மாலதியோட அண்ணங்காரன் அங்கே உள்ளே இருக்கான்ல, எடுத்த உடனே நம்ம வெங்கடேஷ் வந்து சொல்லிட்டதுனால அறிவழகனை வெளியிலலாம் கொண்டு விட மாட்டாங்க. ஆமாம், நிச்சயம் ஒரு ஒரு மாதத்துக்கிட்ட உள்ளே தான் இருப்பான், நீ சாதகமாக பேசிட்டா அறிவழகன் எப்படி இருந்தாலும் வெளியில் வந்துடுவான்னு வைஜெயந்திக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன நடக்கும், மாலதியோட அண்ணன் சும்மா விட்டுருவானா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நல்ல பாயிண்ட் தான் சண்முகம், அதுக்கு நீ என்ன பண்ணலான்னு இருக்கேன், நான் சொன்னதை சொல்லு, நான் உன் கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிற மாதிரி இருக்கேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நான் வந்து உள்ளே போயிடுவேன், நான் எல்லாத்தையும் அங்கேருந்து அறிவழகனுக்கு பக்கபலமாக இருந்து பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சண்முகமும் வெங்கடேசன் திட்டம் போட்டு தான் இவ்வளவும் வந்து காரியத்தை வந்து நவுத்திருக்காங்க.
சண்முகம் வந்து சிரிக்கிறாங்க. வெங்கடேசும் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளேயே. ஓகேவா அப்படின்னு சொன்னோன்னே, என் தங்கச்சி வாழ்க்கையை காப்பாற்றிட்டடா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா வெங்கடேஷ் உன்னை நினச்சி அப்படின்னு சண்முகம் மனசுக்குள்ளேயே சிரித்து சிரிச்சு தான் வெங்கடேஷ் வந்து அடிக்கிறாங்க. இவனுக்கும் இவன் குடும்பத்துக்கும் இதே தான் வேலையாச்சு, உங்கள் முன்னாடியே என்னை இப்படி போட்டு அடிக்கிறாங்க பார்த்தீங்களா ஐயா அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டதுனால மூணு நாள் வந்து உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சண்முகத்துக்கு சந்தோஷம் தாங்கலை. வரண்டா மாலதி அண்ணா, உன்னை பார்க்க தாண்டா வந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாமல் ஆட்டமாடா போடுறீங்க ஆட்டம், எல்லாத்தையும் வந்து மாற்றி காட்டுறேன்டா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே நம்ம சண்முகத்தையும் அறிவழகனையும் கூட்டிகிட்டு அப்படியே வெளியில் வந்து போயிட்டுருக்காங்க. ரத்னாவோட ஒட்டுமொத்த குடும்பமும் செமையாக வந்து வெங்கடேஷ் மேலே கோவப்படுறாங்க. சிவனாண்டிக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னே தெரியல. அந்த இடத்துல மணிவண்ணனுக்கு நடந்ததெல்லாம் அவங்களுக்கும் தெரியுது. இது எல்லாம் அவங்களும் சொல்லி தான் நடந்துக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. ஏன்னா அவன் எப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லும்போது வெங்கடேசை யாரும் ஒரு வார்த்தையும் சொல்லக்கூடாது, அவன் நமக்கு நல்லது தான் செஞ்சுருக்கான். என்ன சொல்கிற? இன்னமும் வெங்கடேஷ் நம்ம ஆளு தான், அதை மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை, நமக்கு சாதகமாக தான் பேசியிருக்கான். நான் சொன்னது தான் அவன் அங்கே பேசினது, ஒரு வார்த்தை கூட எக்ஸ்ட்ரா பேசலை. நானும் வெங்கடேசன் நாடகம் தான் போட்டோம், அவனை அடிக்கும்போது கூட நான் சந்தோஷப்பட்டு தான் அடித்தேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே ஒன்றுமே புரியல பரணிக்கு. முத்துப்பாண்டி அவனுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவசியம், பார்த்துக்கடா அப்படின்னு சொன்னோன்னே, சரி மச்சான் நீங்கள் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். உள்ள நம்ம அறிவழகனுக்கு பார்க்க வேண்டியவங்களெல்லாம் நான் பத்திரமா வந்து பார்த்துக்கணும். ஓ அப்படி சொல்ல வரீங்களா, எனக்கு புரிஞ்சிருச்சு. முத்துப்பாண்டி என்ன ஏதுன்னு இவங்களுக்கு தெள்ள தெளிவாக வந்து சொல்லு, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே அறிவழகன் பக்கத்துலேயே தான் நம்ம சண்முகத்தையும் வந்து ஒத்துமையாக வந்து போட்டிருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சண்முகம் வந்து உள்ளே வராங்க, அப்படியே வந்து வெள்ளை கலர் சட்டையும் ட்ராயரும் கொடுக்குறாங்க. அப்படியே வந்து பார்க்குறாங்க. தம்பி நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு நல்லாவே தெரியும், ஆனால் தேவையில்லாமல் இங்கெல்லாம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாம் கூடாது. ஐயா நான் வேணும்ட்டுலாம் வந்து சண்டையெல்லாம் போடலையா, தேவையில்லாமல் என்னை மாட்டி விடணுன்னே வந்து பேசினாங்க. என் தங்கச்சிக்கு ஆதரவாக ஒருத்தன் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவன் எதிராக பேசிட்டான். எனக்கு கோவம் வந்துருச்சு. இந்த கோவம் தாவெல்லாம் வெளியில் வச்சுக்கணும், இங்கே எதுவும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கக்கூடாதுன்னு அங்கே இருக்கிற அதிகாரி வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்ததே பிரச்சனை பண்ணுறதுக்காக தானே அப்படின்னு சண்முகம் மனசாரம் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டின் உச்சமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சு அந்த சீன்லாம். அப்படியே அறிவழகனுக்கு பக்கபலமாக வரப்ப சிவனாண்டி வந்து வைஜெயந்திக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்ன நடந்துச்சு மேடம்? நான் என்னென்னமோ நினச்சேன் மேடம், ஆனால் இங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கே வந்து யூகிக்க முடியல. சண்முகம் வந்து உள்ளே போயிட்டான், நம்ம வெங்கடேஷ் இருக்கார்பில்ல நமக்கு ஆதரவாக வந்து பேசிட்டாங்க, என்னவா இருக்கும் மேடம்? ரெண்டே ரெண்டு விஷயந்தான் அப்படின்னு சொல்லி சிவனாண்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க, உங்களாலேயே யூகிக்க முடியலையா? ஆமாம் மேடம், அப்படி தான் போகுது. உங்களுக்கு பயந்து போய் எதுக்கடா வம்பு, நம்ம ரத்னாவை பழி வாங்கி ஆகணும், திருப்பியும் அவனுக்கு ரத்னா மேலே வந்து காதல் வந்து இருக்கலாம், இல்லை உங்களை பகச்சிக்க கூடாதுன்னு முடிவெடுத்து கூட உங்களுக்கு சாதகமாக பேசியிருக்கலாம். ஆனால் எனக்கு ஏதோ இது நல்லதாக படலை அப்படின்னு சொல்லும்போது குருவரன் எப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்களும் புரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்காக இவன் இப்படி பேசினான், அவன்கிட்ட கேட்டு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வைஜெயந்தியும் குருவரனும் ஒன்றும் புரியாமல் சிவனாண்டியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. மேடம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க, எதுவுமே வந்து நல்லதுக்கு இல்லை, நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து இந்த விஷயத்தெல்லாம் ஹேண்டில் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம அறிவழகன் கிட்ட வந்து பேசுகிறாப்புல நம்ம சண்முகம், யாருப்பா இங்கே உனக்கு எதிராக வந்து காய் நவுத்துனது, உன்னை இங்கே அடித்தது? மச்சான் என்ன மச்சான் சொல்கிறீங்க, நீங்கள் வெளியில் இருந்தால் தானே எனக்கு சாதகமாக இருக்கும், அப்படி இருக்கும்போது நீங்கள் இங்கே வருவீங்கன்னு நான் எதிரே பார்க்கல. அந்த வெங்கடேஷ் கடைசியில் நம்மளை ஏமாற்றிட்டான்ல, சொல்கிறத கேளுங்க மச்சான் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம அறிவழகன் வந்து பேசும்போது, நான் முதல்ல சொல்கிறத நீ கேளுப்பா, வெங்கடேஷ் நான் சொன்னதுனால தான் அங்கே சொன்னாப்புல, இது எல்லாம் உன்னோட பாதுகாப்புக்காக மட்டும்தான் நான் இங்கே வந்தேன், இன்னொரு வாட்டி உன்கிட்ட யாரும் சண்டைக்கு வந்து போகக்கூடாது, முக்கியமாக மாலதியோட அண்ணனுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட செயல்பாட்டை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க நம்ம சண்முகம். சரி மச்சான், நீங்கள் இப்படியெல்லாம் யோசிப்பீங்கன்னு தெரியல, ஆனால் நான் உங்கள் ரெண்டு பேரையும் தப்பாக நினச்சிட்டேன். சரி மச்சான், ரொம்ப சந்தோஷம், நீங்கள் எனக்கு இன்னமும் ஆதரவாக இருக்கிறது அப்படின்னு ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அறிவழகன் முதல்ல அவனை யார் என்ன எதுன்னு காட்டுங்க, அவனை நான் பார்க்கணும், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன்னு யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து எக்ஸ்ட்ராடினரி லெவலில் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.